இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதர் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சிவன் கோவில்களில் காணும் மெய் சிலிர்க்கவிருக்கும் அற்புதங்களை பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றம் சிவன் கோவிலின் தெப்பக்குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலின் ஆழ்கடலில் காணும் சங்கு உற்பத்தியாகி வெளிவருகின்றது. இவற்றை சிவாச்சாரியார்கள் சேகரித்து மக்கள் பார்வைக்கு வைத்துள்ளனர். இங்குள்ள மலையில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும் போது கடுகு வட்டமிடும். கர்நாடகா சிவகங்கை. தமிழ்நாட்டின் சிவகங்கையை போல கர்நாடகாவிலும் ஒரு சிவகங்கை உண்டு. பாங்களூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது குன்றோடு கூடிய ரம்மியமான இடம். இக்குன்றில் கங்காதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்குன்றில் மகர சங்கராந்தியின் போது ஒரு அதிசயம் நடக்கும். இந்த குன்றில் உள்ள பள்ளத்தில் கடும் வெயில் அடித்தாலும் மகர சங்கராந்தி அன்று மாலைக்குள் மழை பொழிந்து இப்பள்ளம் நிறைந்துவிடும். இந்நீரை கங்கை தீர்த்தமாக கருதி இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கும் தங்களின் உடலில் தெளித்துக் கொள்கின்றனர். மேலும் இச்சிவலிங்கத்துக்கு செய்யும் நெய் அபிஷேகத்தின் போது நெய் வெண்ணையாக மாறும் அற்புதம் காணலாம். நிறமாறும் மீனாட்சி. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கல்லுமடை நாகேஸ்வரமுடையார் இரண்டாயிரம் வருட முந்தைய கோவிலின் மீனாட்சி அம்மன் விக்கிரகம் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை பச்சை, மஞ்சள், ஊதா ஆகிய நிறங்களில் நிறம் மாறும் அதிசயம் நடைபெறுகின்றது. பன்னீர் தெளிக்கும் மரம். திருநெல்வேலி ஆழ்வார்குறிச்சி மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அத்திரி மலைக்கோவில் அத்திரி பரமேஸ்வரர் என போற்றப்படுகின்றார். இங்கே நீண்டு உயர்ந்த கம்பீரமாக வளர்ந்த அமிர்த வர்ஷினி மரத்தின் எல்லா கிளைகளும் சித்திரை மாதம் முழுவதும் பன்னீர் துளிகளாக தெளிக்கப்படும் அற்புதம் நிகழ்வு நிகழ்கின்றது. தலக்காடு பாதாளேஸ்வரர். மைசூரில் இருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றில் இடது கரையில் தலக்காடு பாதாளேஸ்வரர் ஆலயம் தரைப்பகுதியிலிருந்து இருபது அடி ஆழத்தில் உள்ளது. இந்த பாதாளேஸ்வரர் காலையில் சிவப்பு நிறமாகவும், பிற்பகலில் கருப்பு நிறமாகவும், மாலையில் வெள்ளை நிறமாகவும் தினமும் மும்முறை நிறம் மாறி அருள் பாலிப்பது அற்புதமே. நரிக்குடி ஊராட்சிய ஒன்றிய கல்லுமடை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள இரண்டாயிரம் வருடம் முந்தைய திருநாகேஸ்வர உடையார் கோவிலின் மூலவர் சிவலிங்கத்திலிருந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இரண்டு கண்களிலிருந்து ஒளி வீசும். இங்குள்ள அம்மன் சிலை இரண்டு மாதத்துக்கு ஒருமுறை தானாகவே நிறம் மாறி பச்சை, மஞ்சள், ஊதா என ஏழு நிறங்களில் காட்சியளிக்கின்றது. திருநல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர். கும்பகோணத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநல்லூர் மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் காலை ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை சிவப்பு நிறமாகவும், காலை எட்டரை மணியிலிருந்து பத்தரை மணி வரை இளம் சிவப்பு நிறமாகவும், பத்தரை மணியிலிருந்து ஒரு மணி வரை பொன் நிறமாகவும், ஒரு மணிக்கு மேல் மூன்றரை மணி வரை மரகத பச்சை நிறமாகவும், இதற்கு பின் சூரியன் மறையும் வரை இனம் காண முடியாத பற்பல நிறங்களில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து பரவசப்படுத்துகின்றார். குடும்புடி சோமேஸ்வரர் ஆந்திர மாநிலம். இக்கோவிலின் மூலவர் தேய்பிறை தினங்களில் நிறம் மங்கியும் அமாவாசை அன்று கோதுமை நிறமாகவும் வளர்ப்பிறை நாட்களில் சிறிது சிறிதாக மாறி பௌர்ணமி அன்று முழு வெண்மை நிறமாக அருள்பாலிப்பது ஆச்சரியமாகும். மதுரை மாவட்டம் பேர் உரையில் உள்ள மொட்டை மலையின் மல்லிக அர்ஜுன் என்ற சிவன் கோவில் அடிவாரத்தில் வற்றாத நீரூற்று உள்ளது. ஆயிரம் அடி உயர கருங்கல் மலையில் இருந்து இந்த சுனைக்கு எப்படி நீர் வருகிறது என்பது இயலாத அதிசயமாக உள்ளது. கேரளபுரம் விநாயகர். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மாபுரம் அருகில் உள்ள விநாயக பெருமான் ஆறு மாதங்கள் வெண்மையாகவும் ஆவணி முதல் தை முடிய பின் மாசி முதல் ஆடி வரை கருப்பு நிறமாகவும் நிறமாறி அருள்பாலிக்கிறார். கர்நாடகாவில் ராய்ச்சூர் மாவட்டம் தேவதுர்கா தாலுகா கப்பூர் கிராமம் பசவேஸ்வரர் சிவன் கோவிலில் தேர் ஓட்டத்தினை சிவபெருமான் சக்தியால் பக்தர்கள் தேரை இழுக்காமலே இங்குள்ள அர்ச்சகர் சைகை காட்டினாலே நகர்கிறது. இறுதியில் தேரை நிறுத்தும் இடத்தில் போய் நிற்கின்றது. இந்து மதம் எல்லாமே அற்புதமே என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.